Hi friends, அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்குமே ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்குறீங்களா? வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி திட்டமும் ஓராண்டு நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நீட்டிப்பு எதுக்காகனா, அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுமே இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு ஆண்டு நீட்டிப்பும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வருகின்ற கல்வி ஆண்டில் வந்து இப்போ இருக்கிற மையத்தை விட இன்னும் ஒரு சில மையங்கள் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில தன்னார்வலர்கள் வந்து மையங்கள் நடத்தாமலே இல்லம் தேடி கல்வியில் இருக்காங்க. அதனால தான் இந்த நடவடிக்கை அரசு வந்து மேற்கொண்டு வருகிறது. இப்போயுமே ஒரு சில மையங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் வராங்க. தொடர்ந்து அனைத்து தன்னார்வலர்களுமே மையத்தை சிறப்பாக நடத்தி கொள்ளுங்க. இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, இப்போ வந்து இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அரசாணை நூறு கோடி நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கு. இதனால் நிலுவையில் இருக்க மூணு மாத சேல்ரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நவம்பர் டிசம்பர் சேலரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஜனவரி சேலரியும் இதுக்கப்புறமா மூணு மாத சேலரியும் சேர்த்து அப்டேட் பண்ண வாய்ப்பு உள்ளது. ஒரு சில காரணங்கள், அதாவது மகளிர் தொகை, வடகிழக்கு பருவமழை நிதி, இப்படி ஒரு சில நிதிக்காக நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி சேல்ரி கொஞ்சம் தள்ளி போய் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் நூறு கோடி நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கறனால இதுக்கப்புறமா நம்மளுடைய சேல்ரி வந்து அப்டேட் ஆகலாம். சப்போஸ் இந்த மாதிரி சேல்ரி அப்டேட் ஏதாவது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எல்லா தன்னார்வலர்களுமே நம்மளுடைய ஐடிகே டிஎன் குரூப்பில் வந்து த்ரீ மந்த்ஸ் சேலரி not கிரியேட்டட்னு அப்படின்னு அனைத்து தன்னார்வலருமே கேட்டீங்க. இனிமேல் இந்த சேல்ரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்காது என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய சேலரியை அப்டேட் பண்ணிடுவாங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய கேஜி டீச் என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.